ஹலோ நண்பர்களே, குவைத்தில் இரண்டு வெளிநாட்டவர்கள் குவைத்தினுடைய போலீஸால் கைது செய்யப்பட்டு சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட இருக்காங்க. குவைத்தினுடைய பல்வேறு முக்கியமான செய்திகள் இந்த வீடியோ இருக்குது. அதிக நாட்கள் கழித்து நாம் வீடியோ வந்து போடுறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோவில் இருக்குது. ஏன் வீடியோ போடலை அப்படிங்கிற காரணத்தையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல் செய்தி, குவைத்தில் இரண்டு எகிப்து நாட்டை சார்ந்தவங்க ஒரு கடையில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களை தாக்கி அங்கே இருக்கக்கூடிய பணத்தை எடுத்துகிட்டு போகக்கூடிய அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் வந்து வெளியாயிருந்துச்சு. இந்த வீடியோவை பதிவிட்டதற்கு பிறகு அந்த இரண்டு நபர்களும் துரிதமாக கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. குவைத்தினுடைய உயர் அதிகாரிகள் இதற்கு மிக கடுமையான கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. வெளிநாட்டவர்கள் இந்த மாதிரியான தவறுகளில் ஈடுபட்டீங்க அப்படின்னா குவைத்திலேயே வந்து உங்களுக்கு வாழ்க்கை முடிஞ்சிடும் அப்படின்ட்டு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. தற்பொழுது இந்த இரண்டு நபர்களையும் அவர்களுடைய சொந்த நாட்டிற்கு அனுப்பி வைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. குவைத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள் அடிக்கடி நிகழ்வது வருத்தத்தை ஏற்படுத்துது அப்படின்ட்டு குவைத்தினுடைய மினிஸ்ட்ரி வந்து தெரிவிச்சிருக்கு. அடுத்த செய்தி, அப்தல் ஏரியாவில் பயணிக்கக்கூடிய வாகன ஓட்டிகள் ரொம்பவே கவனமாக வாகனத்தை இயக்குங்க. நேற்று பார்த்தீங்கன்னா 6 வாகனங்கள் தொடர்ந்து பின்னாடி பின்னாடி இடித்து மிகப்பெரிய வாகன விபத்தை வந்து ஏற்படுத்தி இருந்துச்சு. இப்போ ஒரு விபத்து வந்து நடந்திருக்கு. அப்பளம் மாதிரி நொறுங்கியிருக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரெக்கு. ஸோ குவைத்தில் இந்த வாகன ஓட்டிகள் வந்து பாலைவன பகுதி தானே, இதில் வந்து ஸ்பீட் கண்ட்ரோல் நம்ம எப்படினாலும் ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிலாம் ஓட்டாதீங்க. உங்களுக்கு ஃபைன் விழுவது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுடைய உயிர் அப்படிங்கிறது உங்களுடைய குடும்பத்திற்கு ரொம்பவே முக்கியமானது. ஸோ ரொம்பவே கவனமாக வாகனத்தை ஓட்டுங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் வரக்கூடிய ஜூன் மாதத்துலேருந்து எரிபொருளினுடைய விலை 25% அதிகரிக்கும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. குவைத்தினுடைய அமைச்சரவை இதற்கு ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. தற்பொழுது எம்பிக்கள் வந்து இது வந்து செய்யக்கூடாது அப்படின்ட்டு வந்து அவர்களுடைய குரலை வந்து ஓங்கி ஒழிச்சிக்கிட்டு இருக்காங்க. குவைத்தில் இப்போ இருக்கக்கூடிய பெட்ரோல் விலை அதே போல் எரிபொருள் விலை வந்து கம்மியாக இருக்கா அல்லது இதை அதிகரித்தா அதில் எதுவும் பிரச்சனை நமக்கு ஏற்படுமா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த தகவல், நம்முடைய சேனலில் வீடியோக்கள் வந்து தொடர்ந்து அப்டேட் பண்ண முடியாமலே போயிருந்துச்சு. லாஸ்ட்டாக அந்த பொது மன்னிப்பு சம்பந்தமாக வீடியோ கடைசியாக போட்டோம்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு வீடியோ சரிவர போட முடியலை. கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு மேலே ஆக போகுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சேனலில் ஒரு வீடியோவில் வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து ஏற்பட்டிருந்துச்சு. தற்போது அது நீங்கினதுனால மீண்டும் வந்து நம்முடைய சேனலில் வீடியோக்கள் தொடர்ந்து வரும் அப்படின்ட்டு வந்து நம்முடைய சேனல் சார்பாக வந்து தெரிவிச்சுக்கிறோம். வீடியோ பார்த்து இருக்கக்கூடிய நண்பர்கள், ஏற்கனவே நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும்.